அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஜோதிட பாதையிலே என்னும் இந்த நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஜோதிடம் ஜோதியாக அற்புத வெளிச்சமாய் நம்மிடம் வந்து சேர்வதே ஜோதிடம் என்னும் அரிய கலை. காலம் காலமாக தொன்று தொட்டு நம் வழக்கத்தில் வந்து கொண்டிருக்கின்ற இந்த ஜோதிடக்கலை மகான்களால், ரிஷிகளால், சித்தர்களால், ஞானிகளால் யூகித்து கணித்து உணர்ந்து சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான கலை வானசாஸ்திரம் என்னும் ஜோதிடக்கலை. வானத்தில் இயங்கும் ஒன்பது கோள்களினுடைய தாக்கத்தால் பூமியில் பல்வேறு விதமான மாற்றங்கள் அவ்வப்பொழுது நடந்து கொண்டே இருக்கின்றன. இயற்கை நமக்கு அளிக்கும் வரம் இறை என்னும் ஆற்றல் மாபெரும் சக்தியாய் பூமியில் வந்தடைந்து மனிதர்களின் வாழ்க்கையில் பல்வேறு விதமான மாற்றங்களை ஏற்படுத்துகின்றன. அதில் பன்னிரண்டு ராசிகளாக மனிதர்களின் வாழ்க்கை வகைப்படுத்தப்பட்டு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் ஆதிக்கத்தால் வரைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த ஜோதிட கலையில் இருபத்தி ஏழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர் மாதம் அதிகாலை சனி பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஏற்கனவே திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் ஜனவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபதில் சனி பெயர்ச்சி அடைந்தாலும் தற்போது வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு சனி பெயர்ச்சியாகிறார். மகர ராசியில் அவருடைய சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று இரண்டரை வருட காலம் ஆதிக்கம் செலுத்த இருக்கிறார். பன்னிரண்டு ராசிகளுக்கு பலன்களை கொடுக்க இருக்கிறார். இனி பன்னிரண்டு ராசிகளில் ஒவ்வொரு ராசியாக ஒவ்வொரு நிகழ்வுகளில் பார்ப்போம். மேசராசி நேயர்களே, அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். மேசராசிக்கு பத்தாம் இடத்திலே சனி பயிற்சியாகிறார். ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்துக்கு வருகிறார் டிசம்பர் ஏழாம் தேதி முதல். டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலையில் இரண்டரை வருட காலம் ஆட்சி செய்ய போகிறார். அங்கு இந்த மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை ஒன்றாம் பாதம் என ஒன்பது பாதங்களுக்கு சனி பெயர்ச்சி என்ன பலன்களை கொடுக்க போகிறது? இதுவரை ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்துக்கு வருகிற போது பத்தாம் இடத்து சனி பகவான், பத்தாம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம். ஆகவே மேசராசிக்காரர்கள் பத்தாம் இடத்திலே சனி வந்தபோது அவர்களுடைய சிந்தனை, கவனம் எல்லாமே தொழிலை அடிப்படையாக கொண்டிருக்கும். தொழில் ஸ்தானத்தில் தான் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. காரணம், தொழிலில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும், தொழிலில் நிறைய கவனங்கள் செலுத்த வேண்டிய காலகட்டம் இருக்கும். தொழிலை மேம்படுத்துவதற்காக என்னென்ன திட்டங்களை எல்லாம் கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு முயற்சியும் போராட்டமும் தொடரும். வேலைகளிலே பதவியிலே இருப்பவர்கள் தன் பதவியை தக்க வைத்துக் கொள்வதில் அரும்பாடுபட்டு அவர்கள் செய்கின்ற பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். சனி பகவான் மூணு ஆறு பதினோராம் இடத்திலே அசுப கிரகங்கள் இருப்பதால், அசுப கிரகமாக இருப்பதால் அது மூணு ஆறு பதினொன்றுக்கு வருகிற போது சிறப்பை கொடுக்கிறார். ஆனால் பத்தாம் இடத்திலே சனி பகவான் இருக்கிற போது தொழில் பற்றிய சிரத்தையோடு கவனமாக ஈடுபட்டால் நிறைய முன்னேற்றமும் வெற்றியும் உண்டு. பத்தில் சனி சோதனையையும் சாதனைகளையும் இரண்டர கலந்து ஒரு போராடி வெற்றி பெற வேண்டிய காலகட்டத்துக்கு உட்படுவார்கள். தனது சொந்த வீட்டிலே சனி ஆட்சி பெற்றிருப்பதால், குரு அங்கே நீச்ச பெற்றிருப்பதாலும், குருவும் சனியும் சேர்ந்து குருவுக்கு நீச்சபங்க ராஜ யோகத்தை கொடுக்கிறது. ஆகவே சனி பத்தில் இருந்தாலும் பண பரிமாற்றத்தில் தொழில் முன்னேற்றத்திலே கொஞ்சம் பொருளாதார மேம்பாடு தேவைப்படும், பணம் கொஞ்சம் தேவைப்படும். பணத்தை வச்சுக்கிட்டு தொழிலை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த வேண்டிய காலகட்டம் ஏற்படும். ஆகவே இந்த காலகட்டத்தில் அரசு மானியம் பெறக்கூடியவங்க, கடன் உதவி பெறக்கூடியவங்க, அரசாங்க வேலை வாய்ப்பு எதிர்பார்த்து இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு உகந்தமான காலமாக இருக்கும். கம்ப்யூட்டர் துறையில், கலைத்துறையில் இருப்பவங்க கடினமாக உழைத்தா முன்னேற்றத்தில் நிறைய மாற்றங்களும் வெற்றிகளும் கிடைக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விலகி நல்ல அனுகூலம் ஏற்படும். புதிய இடமாற்றம் ஏற்படும். புதிய வீடு, புதிய நிலம் வாங்குவதற்கும் காலம் கைகூடி வரும். சனி பகவான் மூணு ஏழு பத்தாம் பார்வையாக மேசராசிக்கு பனிரெண்டாம் இடத்தையும் நான்காம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பார்வை செய்கிறது. பனிரெண்டாம் இடம் மேசராசிக்கு விரயஸ்தானம். விரயஸ்தானத்தை சனி பார்க்கிற போது வாகனம் வாங்கிறது, வாகனத்தினுடைய பிரச்சனையெல்லாம் சரி செய்கிறது. இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள் அந்த ஃபேக்ட்ரியில் சில மாற்றங்களை செய்வதற்காக செலவுகளை அதிகப்படியாக செய்வது, பிறகு பணம் கொடுக்கல் வாங்கல்ல சில பிரச்சனைகள் ஏற்பட்டு அதை சரி செய்வதற்காக கொஞ்சம் விரயம் ஏற்படுவது, சிலருக்கு வெளிநாடு செல்வதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. நான்காம் இடத்திலே சனி பகவான் பார்வை செய்வதால் மேசராசிக்கு கடகராசியாக சந்திரனுடைய வீடாக வருகிறது. அது மாதுருஸ்தானாதிபதி. அத் அப்பொழுது தாயினுடைய உடல் நலம் சற்று கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாக இருக்கும். தாயினுடைய ஒரு கவனிப்பு, அவர்கள் கூட இருந்து தாயை பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டம் ஏற்படும். அவர்களுக்கு உரிய ஆரோக்கியத்திற்காக செலவு, மருத்துவ செலவு இது போன்ற விஷயங்கள் ஏற்படும். சிலருக்கு கடல் கடந்து சென்று வியாபாரத்தில் பொருளீட்டி வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இப்போ சனி பகவான் பத்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறது. மேசராசிக்கு ஏழாம் இடம். இந்த கணவன் மனைவிக்கு ஒரு நல்ல புரிதல் ஏற்படக்கூடிய அளவுக்கு கண்ணும் கருத்துமாக அவர்கள் குடும்ப வாழ்க்கையிலே ஈடுபட வேண்டும். ஒரு ஒருமித்த கருத்தோடு ஒரு நல்ல புரிதலை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். வீடு கட்டுறது, வாகனம் வாங்கிறது இது போன்ற நிகழ் நிகழ்வுகளை பற்றி ஆலோசிக்கிற போது குழப்பம் இல்லாமல் தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய திறனை வளர்த்து கொள்ள வேண்டும். ஆகவே ஒருமித்த கருத்தோடு இந்த காலகட்டத்தை அவர்கள் கடந்து செல்ல வேண்டும். ஆகவே மேசராசி நண்பர்கள் முயற்சி செய்தால் நல்ல முன்னேற்றம் உண்டு. கடினமாக உழைத்தால் அதிக லாபத்தையும் வெற்றியையும் பெற முடியும். நம்பிக்கையோடு செயல்படுங்கள். வெற்றி மேல் வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. பத்தில் சனி பகவான் நல்ல தொழில் ஸ்தானத்தில் அதிக சிரத்தையோடு கவனத்தோடு தொழில் முன்னேற்றத்தில் உங்களை ஈடுபடுத்தி உங்களை வெற்றி பெற செய்ய இருக்கிறார். நம்பிக்கையுடன் வெற்றி பெறுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த நிகழ்வில் ரிஷபராசி நிகழ்வுகளை பற்றி பார்ப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.